நட்புக்களே வணக்கம். நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது kadhamba chutney. தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி கேள்விப்பட்டிருப்போம். இது கதம்ப சட்னிங்கிறது வந்து பூ எப்படி எல்லா பூவையும் வகையான பூவையும் மிக்ஸ் பண்ணால் கதம்பன்னு சொல்கிறோமோ அது மாதிரி தான். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் கட் பண்ணது, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, தேங்காய் ஒரு அஞ்சாறு கீற்று வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணி அதில் வந்து ஒரு பத்து பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல தான்ப்பா போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அதில் வந்து வெங்காயம் வந்து நீள வாக்கில் அரிஞ்சிங்கனாலே போதும். அப்போ ஈஸியாகவே உங்களுக்கு வதங்கிடும். ஏன்னா நம்ம அரைக்கத்தான் போகிறோம். அதனால் நீள வாக்கில் அரிஞ்சிட்டு அதை வதக்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கலர் டிரான்ஸ்பரண்ட்டாக மாறும்போது நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று போட்டு வதக்கிக்கோங்க. இதெல்லாம் இது எப்படின்னா ரொம்ப ப்ரௌனிஷாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவு கொஞ்சம் அது வெங்காயம் எப்படி நிறம் மாறுதோ அது மாதிரி தக்காளியும் ஒரு சுருண்ட அளவுக்கு வந்தால் போதும். நாலு கொத்தமல்லி, நாலு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு இதை அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஏழு டிக்கெட்டு நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டு வைப்பர் மோடில் போட்டிங்கன்னா தேங்காய் திருவுன மாதிரி ஆகிடும். அதிலே வந்து இப்போ வதக்கி ஆற வச்ச அந்த வெங்காயத்தை தக்காளி எல்லாத்தையும் எடுத்து போட்டுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து தேங்காய் திருவி வச்சுருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. நம்ம அந்த வதக்குனதில் இருக்க த அந்த கடாயில் இருக்க தண்ணியவே கொஞ்சமாக கலசி ஊற்றிட்டிங்கன்னா போதும். புளி ஒரு சின்ன அளவு, தேவையான உப்பு போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா kadhamba chutney சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். பாய்.